தன் கூட ஒரு மாடு, ஒரு நாயி, ஒரு கழுதை, ஒரு ஆடை வளர்த்துக்கிட்டு இருந்தான். தங்கிட்ட இருந்த அந்த கழுதை ரொம்பவே ஒரு சோம்பேறி. அதுக்கு வேலை செய்ய பிடிக்காது. அனாவசியமான பேச்சு பேசிக்கிட்டு இருக்கும். இங்க அவங்க தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது ஒண்ணுமே பண்ணாம சோம்பேறித்தனமா உட்காந்துக்கிட்டு இருக்கும். தன் முன்னாடி இருக்கிற தீனிய கூட தான் எடுக்காது. அந்த கழுதை ஆடுகிட்ட சொல்லுது.
ஆட்டக்கா, கொஞ்சம் அந்த புல்லை என் பக்கம் தள்ளி விடுங்களேன். இதுக்காக யார் எந்திரிப்பா?
ஓஹோ கழுத அண்ணா, நீங்க ஏன் இவ்ளோ சோம்பேறியா இருக்கீங்க? இருக்கிறதுலயே பெரிய சோம்பேறி இவர்தான். ஆனாலும் எல்லார விட அவருக்கு தான் அதிகமான வேலை இருக்கு.
ஆமா, நம்ம முதலாளி இது முதுகுல உப்பு மூட்டை வச்சு சுமக்க வைக்கிறாரு. அதனாலதான் ஊர்ல ஏரியின் பாலத்து மேல இத நடக்க வைப்பாரு. உப்பு வித்துட்டு சாயந்தரம் அவங்க திரும்பி வருவாங்க. ஏ கழுத, எவ்வளவுதான் தீனி சாப்பிடுவ? எப்ப பார்த்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்க. இப்போ சாப்பிடுற டைம் கிடையாது, இப்போ வேலைக்கு போற டைம். வா போலாம். ராத்திரி முழுவதும் மழை பெஞ்சிட்டு இருந்தது. திரும்பி மழை வரத்துக்குள்ள நம்ம ஊருக்குள்ள போய் சேர்ந்துடணும்.
முதலாளி வழக்கம் போல அந்த கழுதோட முதுகுல மூணு நாலு உப்பு மூட்டையை வச்சுக்கிட்டு பட்டணம் பக்கம் போய்கிட்டு இருந்தாரு. ஒரு நதி பக்கத்துல போய்கிட்டு இருந்தாரு. ராத்திரி முழுக்க மழை பெஞ்ச காரணத்தினால எல்லா இடமும் ஈரமா இருந்துச்சு. அந்த கழுதை திடீர்னு வழுக்கி அந்த நதியில விழுந்துடுது. விழுந்து ஒரே தடுமாற்றல், என்ன பண்றதுன்னு புரியல. கேஞ்சு கேஞ்சுன்னு கத்துது.
பயப்படாத கழுத, உடனே நான் இப்போ வரேன். என்னடா இது, வா வா வீட்டுக்கு போய் சேரலாம்.
கழுதை இவ்வளவு சீக்கிரம் திரும்பி வந்த காரணத்தினால மத்த மிருகங்கள்லாம் அதுகிட்ட கேக்குது.
அட கழுத அண்ணா, இன்னைக்கு நீங்க எப்படி இவ்ளோ சீக்கிரம் வீட்டுக்கு வந்துட்டீங்க?
அரே நண்பா, ராத்திரி ஃபுல்லா மழை பெஞ்சிட்டு இருந்ததுல, அதனால நான் முதலாளிகிட்ட சொல்லிட்டேன், இன்னைக்கு வேலை செய்ய மூடு இல்ல, வா வீட்டுக்கு போலாம், இல்லைன்னா உன் மூஞ்ச உடச்சிருவேன்னு சொன்னேன். முதலாளி பயந்துட்டாரு, அதனால திரும்பி வந்துட்டோம்.
அரே வா, அப்ப நீ எப்ப வேணும்னாலும் முதலாளியை ஏமாத்திட்டு சீக்கிரமா வீட்டுக்கு வந்துடலாம்.
இந்த மாதிரி நடந்திருந்தா நான் டெய்லியும் சீக்கிரமா ரொம்ப சீக்கிரமா வீட்டுக்கு வந்துருவேன்.
இன்னைக்கு எப்படி சீக்கிரம் வந்துட்டீங்க?
என்ன பண்றது, கழுத ஆத்துல விழுந்துடுச்சு, எல்லா உப்பும் தண்ணியில கரைஞ்சு போச்சு. ஊர்ல போயிட்டு நான் என்னத்த வியாபாரம் பண்றது? அதனால திரும்பி வர வேண்டியது இருந்தது. ஓ, இப்படி ஒரு விஷயம் இருக்கா? அப்போ நான் டெய்லி இதே மாதிரி செய்யறேன்.
அடுத்த நாள் முதலாளி மறுபடியும் அந்த கழுதையோட முதுகுல உப்பு மூட்டையை வச்சு பட்டணத்துக்கு போக தயாரா இருந்தார். அந்த நதி பக்கத்துல வந்ததும் அந்த கழுதை நினைக்குது.
இதுதான் நல்ல சமயம், நதியில குதிச்சுட்டு உளுந்த மாதிரி காட்டிக்குவோம். உப்பு எல்லாம் தண்ணியில கரைஞ்சிரும், முதலாளி என்னை வீட்டுக்கு கூட்டு போயிருவாரு.
அப்பா எம்மா காப்பாத்துக்க. பயப்படாத என் கழுத, நான் வந்துட்டு இருக்கேன். ஆடா பாவமே, திரும்பி இன்னைக்கு வீட்டுக்கு போய் ஆகணும் போலக்க.
சீக்கிரம் வீட்டுக்கு வந்ததை பார்த்து மத்த மிருகங்கள்லாம் அதுகிட்ட கேட்டபோது முந்தைய நாள் போல ஒரு பெரிய கதையை விடுது.
அதான்ப்பா, இன்னைக்கு எனக்கு மூடே இல்லை, அதனால முதலாளி பல்ல உடச்சிருவேன்னு சொல்லி திரும்பி நான் இது பண்ணேன். அவ்வளோதான், திரும்பி என்னை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டாரு. இனிமேல இருந்து முதலாளி என் பேச்சை மட்டும்தான் கேட்பாரு. நாளையில இருந்து நாங்க பாதி வழி தூரம் போகக்குள்ளேயே நான் அவளை மிரட்ட ஆரம்பிச்சிருவேன். அப்புறம் வீட்டுக்கு வந்துருவோம். ஆமாப்பா, உனக்கு நல்ல நேரம் அடிச்சிடுச்சு.
உண்மையில கழுதைக்கு ஒரு நல்ல வழி கிடைச்சது. அதுக்கு ஒரு நல்ல இடம் கிடைச்சிருச்சு. அது தினமும் அந்த நதி கரைக்கு போகும்பொழுது அப்படியே கீழே விழுந்துரும் அந்த நதியில. அதோட முதுகுல இருக்கிற அந்த உப்பு எல்லாம் அப்படியே கரைஞ்சு போயிடும். முதலாளி நதியில குதிச்சு அந்த கழுதையை காப்பாத்துறாரு. மறுபடியும் வீட்டுக்கு திரும்புறாரு. ஒரு நாளைக்கு அந்த முதலாளி வீட்டுக்கு திரும்பி வராரு. அப்ப அவர் பாக்குறாரு, மாடு, ஆடு, நாயி அந்த கழுதைக்கு சேவை செஞ்சுக்கிட்டு இருந்தது.
இந்தாங்க கழுதை அண்ணா, சத்துள்ள புல்ல சாப்பிடுங்க.
சாப்பிட்டு முடிச்சிட்டு தண்ணியை குடிச்சிக்கோங்க. வச்சிரு. என்ன இப்பெல்லாம் வர வர ரொம்ப சேவை பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. சரி, இதை தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன்.
உங்களுக்கு கண்டிப்பா உதவி செஞ்சுதான் ஆகணும் கழுதை அண்ணா. உங்களை போல தந்திரமான முதலாளியே ஏமாத்த முடியும்னா மனுஷன மாதிரி இருக்கிறவங்களையே நீங்க ஏமாத்துறீங்க, அப்ப நாங்கெல்லாம் ஏமாத்துறோம். என்ன ஆடு? ஆமா பசு அக்கா.
ஓஹோ, இதனாலதான் வேணும்னுமே அந்த நதியில போய் விழுந்து தொலையுதோ. இப்போ இதோட புத்திசாலித்தானே எனக்கு தெரிஞ்சு போச்சு. வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லி சோம்பேறித்தனத்தினால என் உப்பெல்லாம் தண்ணியில கரைச்சிடுது. அதனால நான் திரும்பி வர வேண்டியதா இருக்கு. சரிடா கழுத, நாளைக்கு நான் உனக்கு காட்டுறேன் நான் யாருன்னு.
அடுத்த நாள் அந்த முதலாளி ரொம்ப புத்திசாலித்தனமா உப்புக்கு பதிலா சுண்ணாம்பு மூட்டைய கழுதைக்கு மேல வைக்கிறாரு. கழுத அந்த பிரிட்ஜை தாண்டும் பொழுது நதியில விழ முயற்சி பண்ண போது நதியில விழுது. ஆனா அந்த மூட்டை நனைஞ்சு போய் அந்த கழுதைக்கு ஒரே எரிச்சல் ஏற்படுது.
ஆமா, ஐயோ ஐயோ, எரியுது எரியுது, ஆ ஐயோ ஐயோ எரியுது எரியுது, ஐயோ எரியுது, யாரா காப்பாத்துங்க, ஐயோ அம்மா எரியுது எரியுது, தாங்க முடியல, யாராவது வந்து காப்பாத்துங்க உடனே, ஐயோ.
அந்த கழுதை கத்திக்கிட்டே கரையை ஏத்துது. கரையில நின்னுக்கிட்டு இருக்கிற முதலாளி அதை பிடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வராரு.
என்ன கழுதை அண்ணா, இன்னைக்கு நீங்க ஊருக்கு போயிட்டு ரொம்ப சீக்கிரமா வந்துட்டீங்க.
ஆமா, ஐயோ, அட ஆடு மாடுகளே, நான் ஊர் வரைக்கும் கூட போலப்பா.
அப்ப ஏன் இவ்வளவு டயர்டா இருக்கீங்க?
என்ன சொல்றது ஆடு தங்கச்சி, நான் இன்னைக்கு பாலத்து மேல போயிட்டு இருந்தேன்னா வலிக்கு தண்ணியில விழுந்துட்டேன். முதுகு எரிய ஆரம்பிச்சிடுச்சு. டெய்லி விழுந்துட்டு இருந்தேன், ஆனா இப்படி ஆனதில்ல. ஆனா இன்னைக்கு மட்டும் ஏன் இப்படி ஆச்சுன்னு தெரியல. அதெல்லாம் ஆவறது உண்டு, எப்ப எப்பயாவது ஆகும் இந்த மாதிரிலாம்.
அடுத்த நாள் மறுபடியும் அந்த கழுதை அந்த மூட்டையை எடுத்துக்கிட்டு போகும்பொழுது நதியில குதிக்குது. அதுக்கு அந்த நாள் ரொம்பவே அதிகமா எரிச்சல் ஏற்படுது. அது எரிச்சல்ல கத்துது.
சோம்பேறி கழுதைய, எனக்கு தெரிஞ்சு போச்சு உன் ஐடியா. அதனாலதான் உன் முதுகுல சுண்ணாம்பு மூட்டைய வச்சேன்.
கழுதை கத்திக்கிட்டே மொல்ல கரை பக்கம் வருது. வந்ததும் முதலாளி அதோட காதை பிடிச்சு இழுக்கிறாரு.
எவ்வளவு நாளைக்கு தான் வீட்டுக்கு திரும்பி போறது? மழை நாலு மாசம் வரைக்கும் இருக்கு. நாலு மாசம் வரைக்கும் நீ விழுந்துகிட்டே இருந்தா என் வியாபாரம் என்ன ஆகுறது? வா, இன்னைக்கு ஊருக்குள்ள போயிட்டு வருவோம்.
மறுநாள் அந்த முதலாளி அந்த கழுதைய கூட்டிக்கிட்டு பட்டணத்தை எல்லா இடத்துக்கும் சுத்தி சுத்தி போறாரு. கழுதை அவஸ்தைப்படுது. அந்த கழுதை நினைக்குது.
ஆனா எங்க அப்பா, இன்னும் கொஞ்ச நேரம் கூட நான் தண்ணியில இருந்திருந்தா என் நிலைமை என்ன ஆயிருக்கும் தெரியுமா? நான் செத்தே போயிருந்திருப்பேன். இன்னைக்கு ஒரு விஷயம் மட்டும் எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. மனுஷனோ மிருகமோ யாருமே சோம்பேறியா இருக்கக்கூடாது. சோம்பேறியா இருந்தா தண்ணியில மட்டும் இல்ல, சுடுகாடுல கூட எரிஞ்சு சாம்பல் ஆயிடுவான்.